லாஸ்ட் பார்ட்ல ஹீரோவோ இறந்து தன்னுடைய குழந்தைய பார்த்து அழுதுட்டு இருக்கானா. அந்த இடத்துக்கு வரக்கூடிய அவனுடைய அண்ணி ஒய்ஃபோ எதுவுமே தெரியாத மாதிரி உள்ளுக்குள்ள வந்துட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காளா. அவனும் தன்னுடைய அண்ணியை பார்த்துட்டு என்னுடைய பையன் இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுட்டு இருக்கான். இதை கேட்டோன்னே அவளோ ஷாக் ஆகிற மாதிரி ஒரு ரியாக்ஷனை கொடுத்துட்டு குழந்தைய தொடுறதுக்காக போறாளா.
குழந்தை
இதை பார்த்துனே நம்மளோட ஹீரோயினுக்கும் செமையா டென்ஷன் ஆயிடுது. தொடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாளா. அது மட்டும் இல்லாம டெலிவரி ரூம்ல என்னுடைய பையன் இறந்து போயிட்டான் அப்படின்ற நியூஸை என்னுடைய ஹஸ்பண்டோட ஃபோனுக்கு வந்துட்டு இன்ஃபார்ம் பண்ணேன், அந்த ஃபோனை அட்டன் பண்ணது நீங்க தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாளா.
கால் பண்ணி
இது கேட்டோன்னே அண்ணியோ திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் ஹீரோவோ அவங்கள வந்துட்டு ஷாக்கிங்கோட பார்த்துட்டு இருக்கானா.
பயங்கர
அண்ணியும் வந்துட்டு ஒரு பிளானை போட்டுட்டு இதெல்லாம் நான் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு எனக்கு நல்லாவே தெரியும், என்னுடைய பையனும் நானும் இங்கே வந்ததுலேருந்து உனக்கு பிடிக்கவே இல்லை, அதனால தான் எங்கள் மேலே இந்த மாதிரி எல்லாம் பழி போட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஓனு கத்தி ஒப்பாரி வச்சிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் கிராமத்தில் வளர்ந்தவங்க நாங்கள், என்னுடைய பையனாவது சிட்டிக்குள்ளே வந்து நல்லா படிக்கணும், அவனுக்கு ஒரு நல்ல எஜுகேஷன் கிடைக்கணும்னு ஆசைப்பட்டேன், நல்லா படித்து ஒரு பெரிய வேலைக்கு போகணும், உன்ன மாதிரி சிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த மாதிரி ஒரு மனசில் வச்சுக்கிட்டு தான் அந்த கிராமத்தை விட்டு இந்த சிட்டிக்கே வந்தேன்.
நினைப்பெல்லாம்
அப்படி இருக்கும்போது ஏன் இந்த மாதிரி எங்கள் மேலெல்லாம் பழி போட்டுட்டு இருக்க, நாங்கள் அந்த மாதிரி ஆளுக கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அழுகிற புருஷன் தான் வந்துட்டு வேகாத வெயில்ல ஒரு கட்டடத்துல வந்து வேலை பார்த்து அந்த இடத்துல இறந்தும் போயிட்டாரு.
என்
என்னுடைய பையனோட வாழ்க்கை அப்படி இருக்கக்கூடாதுன்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுகிற காரணத்துக்காக தான் அந்த கிராமத்தை விட்டுட்டு இந்த சிட்டிக்கு வந்ததோடு மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் ஒரு வேலைக்காரி மாதிரி வந்துட்டு உங்கள் எல்லாத்துக்கும் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன், அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருத்தவங்களையும் பார்த்து பார்த்து கவனிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்கா.
இந்த அப்படி
இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறாளா. இதை கேட்டோடனே வந்துட்டு நம்மளோட ஹீரோவோ கொஞ்சம் டென்ஷன் ஹீரோயினை பார்த்துட்டு இங்கே பாரு, என்னுடைய அண்ணன் இல்லாமல் நான் இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்திருக்கவே முடியாது.
ஆயிடுறான்.
இன்னைக்கு என்னுடைய அண்ணன் உயிரோட இல்லை, அதனால அவருடைய குழந்தைக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நான் தான் பொறுப்பு. எதுக்காக தேவையில்லாமல் என் குடும்பத்தை இந்த மாதிரி ஒரு கெட்ட விதமாக நடத்துற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானா. இதை கேட்டோடனே ஏற்கனவே சோகமாக இருக்கக்கூடிய நம்மளோட ஹீரோயின் இன்னும் கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுறா. ஆமாப்பா, உங்களுடைய ஃபேமிலியில் இருக்கக்கூடிய எல்லாருமே நல்லவங்க, நான் தான் கெட்டவ. உங்களுக்குலாம் எவ்வளோ தைரியம் தான் என் முன்னாடி வந்து நின்றுட்டு என் பையனோட சாவுக்கு காரணமாக இருந்ததோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் தான் பெரிய நிரபராதின்ற மாதிரி நியாயம் பேசிட்டு இருக்கீங்க, மரியாதையை இங்கேருந்து வெளியில போங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காளா. ஹீரோவோட அண்ணே ஒய்ஃபோ சரி விடு, நீ இவகிட்ட பேச வேண்டிய அவசியம் கிடையாது, தப்பெல்லாம் எங்க மேலதான், நான் என் பையனை கூப்பிட்டுட்டு என்னுடைய கிராமத்துக்கே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமா அந்த இடத்த விட்டு கிளம்பி ஹீரோவோ வந்துட்டு நில்லுங்க நீ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அண்ணன் ஒய்ஃப் பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்கான். இதை பார்த்த உடனே நம்மளோட ஹீரோயினுக்கும் பயங்கரமா அழுக வந்துடுது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது வேகமாக ஓடி வந்து தன்னுடைய ஒய்ஃபை தூக்கிக்குவானா, நீ வந்து இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க, இன்னிலேருந்து நீ தான் என்னுடைய இளவரசி, நான் வந்து உன்னுடைய அடிமையா, இருபத்தி நாலு மணி நேரமும் உனக்கு வேலை பார்க்கறது மட்டும்தான் என்னுடைய டியூட்டி அப்படின்னு சொல்லியிருந்திருப்பான். இப்போ அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு பயங்கரமாக அழுதுட்டு இருக்காளா. சரி இந்த மாதிரி சுச்சுவேஷனில் அவளை விட்டுட்டு போகிறோமே அப்படின்ற அறிவு கூட இல்லாமல் அண்ணி பின்னாடி ஓடிட்டு இருக்கு. அந்த அம்மாவோ வேகமாக போய் தன்னுடைய பையனை வாட நம்ம இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளப்பிட்டு இருக்கா. ஹீரோவோ பின்னாடியே வந்துட்டு இங்கே பாருங்க, தயவு செஞ்சு அமைதியா இருங்க, எங்கே போவீங்க இந்த பையனை வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா.
அண்ணா
ஐயோ இங்கே பாரு, எனக்கு வந்து நிறைய திறமை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் வந்துட்டு என்னுடைய நேர்மையை சந்தேகப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்களா.
அவனும் இங்கே பாருங்க, என்னுடைய ஒய்ஃப்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இப்போ என்ன, ஆக்சுவலாக எங்களுடைய வீட்லேயே வந்துட்டு ஒரு பெரிய ரூம், அதாவது பால்கனியோடு இருக்குல்ல, அந்த ரூமுக்கு போகணும்னு சொல்லிட்டு உங்கள் பையன் ரொம்ப ஆசைப்பட்டா இல்லையா, நீங்கள் அந்த ரூமையே எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்ல, இப்போ அண்ணியும் விளையாடுறியா, உன்னுடைய ஒய்ஃப் வந்துட்டு ரொம்ப கோவப்படுவா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறானா. இப்போ தான் வந்துட்டு அண்ணியும் சமாதானம். ஹீரோ அந்த இடத்துல இருந்து கிளம்புன உடனேயும் அண்ணன் பையனும் வந்துட்டு தான் அம்மா கிட்ட, ஏமா அதான் வந்துட்டு சித்தியோட அந்த பையன் இறந்து போயிட்டான் இல்லையா, அப்படின்னா இந்த பெரிய வீடு எனக்கு மட்டும்தான் சொந்தமா அப்படின்னு சொல்லி கேட்க, அவளோட அம்மாவோ ஆமாடா இந்த குடும்பத்துக்கே ஒரே ஆண் வாரிசுனா அது நீ மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கா.
ஹீரோ
அவளோட பையனும் வந்துட்டு ஹையா ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு பெட்லலாம் உருண்டு புரண்டுட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் கிட்ட வரக்கூடிய நர்ஸோ, இங்கே பாருங்க உங்களுடைய பையனுக்கு வந்து எந்த மாதிரிலாம் இறுதி சடங்கு பண்ணலாம் அப்படின்றத பற்றி சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பொண்ணை ஐசியூவில் வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்காக ஆகக்கூடிய அமௌண்ட்டும் அதிகமாகிக்கிட்டே போகுது, உடனே பில்லை பே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக்கு கொடுக்குறாளா. நம்மளோட ஹீரோயினும் சரி நானே அதை பே பண்ணுறதுக்காக ஏதாவது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்கிறா.
வீட்டுக்கு வந்துட்டு தங்க கட்டி மாதிரி ஒரு ரெண்டு வச்சுருந்துருப்பான், ஃப்யூச்சரில் எதுக்காவது உ உதவும் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுருந்துருப்பாளா. அதனால நேராக போய் லாக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்குறா.
அதை எடுத்துகிட்டு வந்து பொண்ணோட மெடிக்கலுக்கு வந்துட்டு பில் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதை காணோம். உடனே டென்ஷன் ஆயிடுறாளா, இதுக்கெல்லாம் காரணம் தன்னுடைய ஹஸ்பண்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட பேரை சொல்லி கத்துறாளா. அவனும்
பொண்டாட்டியை பார்த்த உடனேயும், ஏய் நீ என்ன டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துட்டியா என்ன, உன்னை கூப்பிடலான்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறானா. இதை கேட்டுட்டு அவ்வளோ டென்ஷன் ஆகிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் பின்னாடி பக்கம் இருந்து அண்ணியும் ஒன்றுமே தெரியாத மாதிரி நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு நீ வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே வந்துட்டு இருக்கா. இதை பார்த்தோன்னே இன்னும் கொஞ்சம் நம்ம ஹீரோயின் டென்ஷன் ஆயிடுறா.
நீ என்ன பண்ணிட்டு இருக்க என்னோட ரூம்ல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா.
அண்ணன் பையனும் ஆக்சுவலாக உங்களுடைய பேபி வந்து இறந்து போச்சு இல்லையா, அதனால உங்களுக்கு இவ்வளோ பெரிய ரூம் தேவைப்படாதுல்ல, அதனால இந்த பெரிய ரூமை நாங்களே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்ல, இப்போ நம்ம ஹீரோயினுக்கு இன்னும் கொஞ்சம் கோவம் வந்துடுது. அவனை அடிக்கிறதுக்காக போகிறாளா, அவனும் அம்மா அப்படின்னு சொல்லி அழுதுட்டு அவங்க அம்மாவை வந்து கட்டி பிடிச்சிக்கிறான். வேகமாக ரூமில் இருக்கக்கூடிய அவங்க திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து வெளியில் போட்டுட்டு மரியாதையாக இங்கேருந்து வெளியில் போங்க அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காளா. இதெல்லாம் பார்த்துட்டு நம்மளோட ஹீரோவோ ஏன் இந்த மாதிரிலாம் வந்து இவங்களை ட்ரீட் பண்ணிட்டு இருக்க, இங்கே பாரு என்னுடைய அண்ணன் இல்லாமல் நான் இந்த பொசிஷனுக்கு வந்திருக்கவே முடியாது, அதனால தயவு செஞ்சு இந்த மாதிரியெல்லாம் முதல்ல நடந்துக்காத அப்படின்னு சொல்லி கோவப்பட்டுட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நம்மளோட ஹீரோயினும் இங்கே பாரு நம்ம பையனோட சாவுக்கு காரணமே இவங்க ரெண்டு பேரும் தான், இப்போ என்னுடைய ரூமையும் அவங்களே ஆக்குப்பை பண்ணிக்க பார்க்குறாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கோவமா கத்திட்டு இருக்க.
இவங்கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை, அதனால நாம தான் ஏதாவது ஒரு முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாளா. நேராக வந்துட்டு இந்த அண்ணன் பையன் இருக்கா இல்லையா, அவன் படிக்கக்கூடிய ஒரு ஸ்கூலுக்கு
அங்கே போய் ஒரு பெரிய பேப்பரில் என் பையனோட சாவுக்கு காரணமானவங்க இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதி அங்கே இருக்கக்கூடிய எல்லாத்தையும் காமிச்சிட்டு இருக்காளா. அந்த இடத்துல தான் நம்ம ஹீரோவும் நின்றுட்டு இருக்கான். இதை பார்த்துட்டு அவனும் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுற, வா முதல்ல இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு இருக்கானா. அவளும் அங்கே இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு இங்கே பாருங்க
ஆக்சுவலாக நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன். அந்த மாதிரி டயத்தில் உங்கள் கிளாஸில் படிக்கக்கூடிய இந்த பையன் இருக்கான் இல்லையா, அவன் வந்து வேணும்னே வந்து என் மேலே வந்துட்டு சைக்கிளை வந்து மோதிட்டான். இவனோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அரகண்டான பையன். இந்த மோசமான பையனால தான் என் வயிற்றில் இருந்த ரெண்டு குழந்தைங்கள்ல ஒருத்தன் இறந்து போயிட்டான், ஒரு பொண்ணு வந்துட்டு உயிருக்காக போராடிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கா அன்னைக்கும் பயங்கரமாக கோவம் வந்துருதா.
இந்த
போது வாயை மூடு, ஏன் இந்த மாதிரிலாம் உளறிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடியவங்களை பார்த்துட்டு வேறு ஒன்றும் இல்லை, இவளுக்கு இப்போ தான் டெலிவரி டெலிவரி ஆயிருக்கான், அதனால அந்த ப்ரெஷரில் வந்து இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவ சொல்கிற எதையுமே நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளா. அந்த கிளாஸில் படிச்சுட்டு இருக்க ஒரு பொண்ணு என்ன பண்ணுறா அப்படின்னா முன்னாடி வந்து நின்றுட்டு இந்த பையன் ரொம்ப கெட்டவன், எப்போ பார்த்தாலும் என் முடியை பிடிச்சி இழுத்துட்டே இருப்பான், அது மட்டும் இல்லாமல் நான் கொண்டு வர சாப்பாடை பிடுங்கிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இன்னொரு பொண்ணு வந்துட்டு இவன் வந்து தேவையில்லாமல் கேர்ள்ஸ் பாத்ரூம்குள்ளே வந்து எங்களெல்லாம் பயன்படுத்துவான் அப்படின்னு சொல்ல இதெல்லாம் கேட்டுட்டு நம்மளோட ஹீரோவோ டென்ஷன்.
இது
இதெல்லாம் கேட்டுட்டு அண்ணியும் இங்கே பாருங்க, இவளோட குழந்தை இறந்து போச்சு, அந்த சோகத்தில் அவள் இந்த மாதிரிலாம் வந்துட்டு என் பையன் மேலே பொறாமப்பட்டு பேசிகிட்டு இருக்கா, தயவு செஞ்சு நீங்களே நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோயினும் அங்கே இருக்கக்கூடிய பேரண்ட்ஸை பார்த்துட்டு என்னுடைய பொண்ணு உயிருக்காக ஹாஸ்பிட்டலில் போராடிட்டு இருக்கா, ஆனால் இது ஒரு கலை இவ என்னுடைய ஹஸ்பண்டை வந்துட்டு கூப்பிட்டுட்டு இந்த ஸ்கூலுக்கு பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்காக வந்து நிற்கிறா அப்படின்னு சொல்ல அங்கே இருக்கக்கூடியவங்களும் இப்படி ஒரு கேவலமான குடும்பத்தை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருக்காங்களா.
இருக்கு.
இன்னொரு பக்கம் அண்ணியோட பையன் இருக்கான்ல, அவனும் என்ன பண்ணுறான் அப்படின்னா தன்னுடைய சித்தியை பார்த்துட்டு நீங்கள் ரொம்ப கெட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளை அடிக்கிறதுக்காக போகிறான். உடனே வந்துட்டு ஹீரோயினுக்கு ஹெல்ப்காக அவ கூட ஒரு ஃப்ரெண்டு இருப்பானா, அவனும் வந்துட்டு ஹீரோவை பார்த்துட்டு ஒரு சின்ன பையன் இப்பயே இந்த மாதிரி நடந்துக்கிறானே, அவனுக்கு கொஞ்சமாவது வந்து ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்து வளர்க்க வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுட்டு இருக்கானா. அந்த பையனும் நான் இவகிட்டலாம் வந்துட்டு மன்னிப்பெல்லாம் கேட்க மாட்டேன், என்னோட பாட்டி சொல்லியிருக்காங்க ஆக்சுவலாக இவனால் எந்த பிரயோஜனமும் இல்லையா, அதனால இவளை சீ சீக்கிரமே வந்து வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவோன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்ல இதை கேட்டுட்டு நம்மளோட ஹீரோயின் ஒரு பக்கம் டென்ஷனாக ஹீரோவோ வாயடிச்சு போயிடான் அந்த பையன் பேசுகிறத பார்த்துட்டு. இன்னொரு பக்கம் அண்ணியும் தன் பையனோட வாயை வந்து இறுக்கமாக மூடி வச்சுக்குதா.
ஹீரோயினும் ஹீரோவை பார்த்துட்டு, பாத்தியா உன்னுடைய நம்பிக்கை இவன் தான் சொன்னியே, இவன் தான் உன் குடும்பத்தோட அடுத்த வாரிசா என்ன, நல்ல விதமாக வளர்ந்துருக்கான், அடுத்து நீ தான் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்ல அவனும் இங்கே பாரு தயவு செஞ்சு மன்னிச்சிடு, நானும் வேலை வேலைன்னு சொல்லி ரொம்ப பிஸியாக இருந்துட்டேனா, இந்த பையனுக்கு சரியாக வந்து ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்காம போயிட்டேன், அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்ல ஹீரோயினும் எனக்கு டிவோர்ஸ் கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாளா.
நம்மளோட
இதை கேட்டுட்டு ஹீரோவும் பயங்கரமாக ஷாக் ஆயிடுறான். விளையாடுறியா என்ன, இங்கே பாரு நடந்த விஷயத்துக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்ல நம்மளோட ஹீரோயினும் அதை எதையுமே காதுல வாங்கிக்காம அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறா. இப்போ நேரா தன்னுடைய வீட்டுக்கு வராளா. நேரா தன்னுடைய வீட்டுக்கு வரக்கூடியவளோ அம்மா அப்பா ஃபோட்டோக்கு முன்னாடி நிற்கிறா. இறந்து போன தன்னுடைய அம்மாவுக்கு பக்கத்துலேயே தன் பையனுக்காகவும் ஒரு போர்டை வச்சுட்டு பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறாளா. அவங்களோ இங்கே பாரு, நீ வந்துட்டு நீ லவ் பண்ணக்கூடிய பையனையே கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவு எடுத்துட்ட,
உன்னோட முடிவு எதுவாக இருந்தாலும் சரி, ஆனால் வந்துட்டு ஃப்யூச்சரில் உனக்கு ஏதாவது வந்துட்டு கஷ்டம்னு வச்சுக்கோயேன், இந்த இந்த ப்ராப்பர்ட்டி உனக்கு தான், இந்த வீட்டில் வந்து நீ தாராளமாக தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டோட பத்திரத்தை கொடுத்துருப்பாங்களா. அதை நினச்சி பார்த்து இப்போ பயங்கரமாக அழுதுட்டு இருக்கா. நீங்கள் எவ்வளவோ தூரம் சொன்னீங்க, கேட்காம நான் போய் இவனை கல்யாணம் பண்ணிட்டு இப்போ கஷ்டப்படுறேனேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காளாம். என்னால் என்னுடைய பையனை வந்து காப்பாற்றிக்க முடியல, அவனும் வந்து உங்ககிட்டயே வந்துட்டான், அவனை பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்க. இன்னொரு பக்கம் வெளியில இருந்து மாமியாரும் கதவை பலமாக தட்டிட்டு இருக்காங்க. இந்த வீட்டோட பாஸ்வேர்டு எனக்கு நல்லாவே தெரியும், என் பையன் சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு
அடாதடியாக உள்ளுக்குள்ளே நுழைய இப்போ நம்மளோட ஹீரோயினும் இதை பார்த்துட்டு ஷாக்கர் எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய கத்தியை எடுத்துகிட்டு எதுக்காக உள்ளுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்க. அவங்களும் வரும்போதே வந்துட்டு ரெண்டு ரவுடி பசங்களையும் கூட்டிகிட்டு வராங்களா. ஒரு பேப்பரை தூக்கி நம்ம ஹீரோயின் கையில் கொடுத்துட்டு உடனே இந்த டிவோர்ஸ் பத்திரத்தில் கையெழுத்து போடு அப்படின்னு சொல்ல, அதை வாங்கி படித்து பார்த்தா டிவோர்ஸ் பத்திரத்தோடு சேர்த்து உயிருக்காக ஒரு பெண் குழந்தை வந்து போராடிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த குழந்தையோட கஸ்டடியை நாங்கள் தான் எடுத்துக்குவோம், அது மட்டும் இல்லாமல் இந்த வீடு வந்து எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்ற மாதிரி டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்கா. இதெல்லாம் பார்த்துட்டு நம்மளோட ஹீரோயின் ஷாக் ஆயிடுறா. ஆக்சுவலாக இந்த வீடு என்னுடையது, நான் எதுக்காக உங்கள் பேரில் எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காளா. மாமியாரோ அதனால என்ன, என்னுடைய பேரை இறந்ததுக்கு காரணமே நீ தான், அவனும் அதுக்கு காமன் ஷீட்டாக இந்த வீடை எங்கள் பேரில் நீ எழுதி கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கு. இது என்னடா அநியாயமாக இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்தா
அந்த அம்மாவும் வந்துட்டு ஆக்சுவலாக வந்து உன் குழந்தையோட அப்பா வந்துட்டு என் பையன் தான் இல்லையா, அதனால அந்த பொண்ணோட கஸ்டடியை அவன் தான் எடுத்துக்குவான், இந்த மொத்த சொத்து எங்களுக்கு தான் சொந்தம், அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தை ஒன்றும் பொழைக்கிற மாதிரி தெரியலை, அதனால சீக்கிரமாகவே இந்த குழந்தைய செத்து போயிடும் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் கேட்டுட்டு நம்மளோட ஹீரோயினும் ஆக்சுவலாக அது உங்களுடைய பேத்தி, எதுக்காக இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காளா. உடனே மாமியாரோ இங்கே பாரு, பெண் குழந்தையால் எந்த யூஸும் கிடையாது, பசங்க இருந்தால் மட்டும்தான் அந்த குடும்பத்துக்கு கௌரவமே. என்னுடைய பையன் பாரு இன்னைக்கு சம்பாதிச்சு என்னை வந்து ஒரு சிட்டி லைஃப்பில் வந்து என்ஜாய்மெண்ட்டாக வாழ வச்சிட்ருக்கான், நான் எவ்வளோ நல்லா என்ஜாய் பண்ணிகிட்ருக்கேன் பார்த்தியா, அதனால ஆம்பளை பையன் இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் சாத்தியமாகும் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம ஹீரோயினோ இங்கே வந்திருக்கீங்கல்ல, இந்த விஷயம் உங்கள் பையனுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காளா. மாமியாரோ ஆக்சுவலாக வந்துட்டு அவன் என்னுடைய பையன், நான் உட்காருனா உட்காருவான், எந்திரினா எந்திரிப்பான், அப்படி இருக்கும் போது நீ அதை பற்றி ஒன்றும் யோசிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ அவ்வளோ மனசுக்குள்ளேயே அது சரிதான், இந்த விஷயம்லாம் அவனுக்கு தெரிஞ்சால் மட்டும் என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி
மாமியார் கொண்டு வந்த டிவோர்ஸ் பத்திரத்தை அவங்க மூஞ்சிலேயே வந்து தூக்கி எறிஞ்சிடுறாளா. மாமியாரோ நீ வந்து சைன் போட மாட்டேன்னு வச்சுக்கோமே, உன்னை சும்மா விட்டுருவேனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு வந்த ரெண்டு தடியன்களை வச்சு நம்மளோட ஹீரோயினை அதில் சைன் பண்ண வைக்கிறதுக்காக கட்டாயப்படுத்திட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்மளோட ஹீரோயினோ இது எல்லாத்தையுமே வந்து ஒரு சோசியல் மீடியாவில் வந்து லைவாக டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காளா. இப்போ நம்ம ஹீரோ கூட ஒர்க் பண்ணக்கூடியவங்களோ ஏம்பா இது உன்னுடைய ஒய்ஃப் தானே பாரு அப்படின்னு சொல்லி காட்ட, அவனும் இதை பார்த்துட்டு வேகமாக வந்துட்டு தன்னுடைய அம்மாவை தடுத்து நிறுத்துறதுக்காக ஓடி வரான். இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு அந்த இடத்துக்கு வந்துடுறானா. அவனை பார்த்தோன்னே மாமியார் கூட்டிட்டு வந்து அந்த ரெண்டு பேரும் அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுறாங்க. நம்ம ஹீரோவும் வேகமாக ஓடி வந்து போது நிறுத்துங்கம்மா, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கத்திட்டு ஹீரோயினை பார்த்து இங்கே பாரு எங்கள் அம்மா நடந்துக்கிட்ட விதத்துக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு அவங்கள இழுத்துட்டு இருக்கானா. மாமியாரோ விளையாடுறியா, உன் பொண்டாட்டி என்ன அடிச்சு கீழே தள்ளி விடுறா, ஆனால் நீ அவகிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கியடா அப்படின்னு சொல்லி கோமா கத்து. பக்கத்தில் நின்றுட்டு இருக்க நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டோ
இந்த இடத்த விட்டு அவ்வளோ சீக்கிரமாலாம் உங்களால் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானா. அவங்களோ ஏன் அப்படின்னு சொல்லி கேட்க, இப்போ நம்ம ஹீரோயின் வந்து ஒரு வீடியோ எடுத்து வச்சிருப்பா இல்லையா, அதை போட்டு காமிக்கிறான். இதை பார்த்தோன்னே மாமியாரோ ஷாக் ஆகிடுது. இது எல்லாத்துக்குமே காரணம் இவ தான், இவளை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இப்போ நம்ம ஹீரோயினும் ஹீரோவை பார்த்துட்டு, இங்கே பாரு, ஒன்று உங்கள் அம்மா வந்து ஜெயிலுக்கு போகணும், அப்படி இல்லைன்னு வச்சுக்கோமே நீ எனக்கு டிவோர்ஸ் கொடு அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு நம்மளோட ஹீரோ பயங்கரமாக ஷாக் ஆயிடுறான்.
நம்ம ஹீரோயின்
பார்த்துட்டு இங்கே பாரு, எனக்கு இன்னொரு சான்ஸ் கொடு, நம்ம குழந்தை அப்பா இல்லாமல் வளரக்கூடாது அப்படின்னு சொல்ல, அவளோ உன்ன மாதிரி ஒரு அப்பா என்னுடைய பொண்ணுக்கு தேவையே கிடையாது, மரியாதையை வந்து எனக்கு டிவோர்ஸ் கொடு அப்படின்னு சொல்ல, அவனும் முடியாது, உனக்கு என் என்னால் வந்து டிவோர்ஸ் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறானா. மாமியாரோ டி அவள் வந்து என்னை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருவேன்னு சொல்லிட்டு இருக்கா, அவள் தான் வேணும்னு சொல்கிறியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஓனு ஒப்பாரி வச்சுட்டு இருக்கா. பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் ஒய்ஃப் மேலே விழுந்துட்டு, இப்படி ஒரு பையனா, இவனுக்காகவா நான் இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டேன், இவனை பெற்று வளர்க்குறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓனு ஒப்பாரி வச்சுட்டு இருக்க, நம்மளோட ஹீரோவோ பயங்கரமாக உடஞ்சி போயிடுறானா. இப்போ அந்த இடத்துலயே வந்து நீல் டவுன் போட்டு அழுதுட்டு இருக்கான். இப்போ அம்மாவை பார்த்துட்டு போதும் நிறுத்துங்கம்மா, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதையே நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறானா.
நம்ம
ஹீரோயினும் இதை பார்த்துட்டு சரி முடிவாயிடுச்சு அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் டிவோர்ஸ் பண்ணிக்கலாம், ஒன்று குழந்தை இல்லைன்னா வீடு, இந்த ரெண்டில் உங்களுக்கு என்ன வேணும்னு முடிவு பண்ணுங்க, வீடா இல்லைன்னா நம்ம பொண்ணா அப்படின்னு சொல்ல, நம்ம ஹீரோவோ பயங்கரமாக அழுதுட்டு சந்தேகமே வேணாம், வீடு தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கத்துதா.
மாமியாரோ.
இதை கேட்டு நம்மளோட ஹீரோயினோ முடிவாயிடுச்சு, வீடு உங்களுக்கு பொண்ணு எனக்கு அப்படின்னு சொல்ல, ஹீரோவால் இதை ஏற்றுக்க முடியலனாலும் அம்மாவோட பேச்சை மீற முடியாமல் அந்த இடத்துல தவிச்சிட்டு இருக்கான். அடுத்து என்ன நடந்தது அப்படின்றத நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம். Thank you.